சிறுபான்மையினருக்கு ஆதரவாக திராவிட இயக்கம் இருக்கு சொல்றாங்களா?
ஆமா,
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். கோவை கலவரத்தின் சிறைக்கு போன இருபத்தி ஒன்பது இஸ்லாமிய கைதிகள் இன்று வரை கோவை சிறைச்சாலையில் இருக்கிறார்களா இல்லையா சொல்லுங்க.
ஆதிநாதன் கமிஷன் போட்டது யாரு?
நான் நான் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா நிறுத்துங்க.
ஐயா, நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு கமிஷன் போட்டது யாரு? ஐயா, ஆளுநர்கிட்ட ஒப்புதல் அந்த
சரி, நான் என்ன கேட்கிறேன்னு கேளுங்க சார். விவரமெல்லாம் பேசிட்டு உங்களுக்கு ஆனாவும் தெரியல, அக்கா எப்படி தெரியும்? நான் அடுத்து கேட்ட சொன்னாதான் உங்களுக்கு புரியும். மகாத்மா காந்தியை கொன்னது கோட்சே தானே?
ஆமா
அந்த வழக்கில் கோட்சேயுடைய தம்பி கோபால் கோட்சே இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? அவனுக்கு ஆயுள் தண்டனை தரப்பட்டது. அந்த ஆயுள் தண்டனை கைதி கோபால் கோட்சேயை விடுதலை செய்தது யார்? கோர்ட்டா? கமிஷனா? மகாராஷ்டிரா மாநில காங்கிரஸ் அரசு தான். என்னன்னா, இந்த அரசியல் சட்டப்படி சிறை கைதிகளை விடுதலை செய்கின்ற முழு அதிகாரமும் மாநில அரசுக்கு தான் உண்டு, மத்திய அரசு கூட கிடையாது. அந்த அடிப்படையில் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கர்நாடகாவில் ஆயிரத்தி எண்ணூறு சிறை கைதிகளை கர்நாடக அரசு ஒரே நாள்ல விடுதலை பண்ணுச்சு. இங்கேயும் தமிழ்நாட்டுல அண்ணா பிறந்த நாளுக்கு விடுதலை பண்றாங்களா? பண்றாங்களா இல்லையா?
பண்றாங்க.
அதுல ஏன் இந்த இஸ்லாமிய கைதிகளை மட்டும் விடுதலை பண்ணல? உங்களுக்கு உரிமை இருக்குல்ல? இது பாஜக சொல்லியா, ஆர் எஸ் எஸ் சொல்லியா, இல்ல அவர்களை எதிர்த்து கொள்கை ரீதியாக இருப்பதனால் அதனாலா சொல்லுங்க. என்ன சார்?
இல்ல, இந்த நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலையில அவங்க பண்ணாததன் காரணமாகவே அவர்களை இஸ்லாமியர்களுக்கு விரோதி போன்று சித்தரிப்பதுங்கிறது நியாயமான கருத்தா?
சார் ஏன் ஏன் விடுதலை பண்ணுன்னு சொல்லுங்க.
இல்ல நியாயம்
அதை விட்டு எதை பேசிக்கிட்டீங்க?
சார். அந்த அதை விடுதலை சரி பண்ணல, அதனால என்ன சொல்ல வரீங்க?
காரணம் சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். அதான் ஏன் சொல்ல கேட்கிறேன்.
என்ன சொல்ல வரீங்க அது மூலமா?
நான் சொல்ல ஏன் விடுதலை செய்யல? உங்க கொள்கை தானே சிறுபான்மைக்கு ஆதரவா இருக்கிறது. அவர்களை இந்தியாவில் எங்கேயும் நடக்காத அளவுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல சிறையில் இருக்காங்கல்ல, அந்த சிறையிலே ரெண்டு கிட்னியும் போய் கூட அவனை வெளியே வர விடாம உள்ளே வச்சு கொண்டாங்களா? செத்து போயிட்டான் அந்த ஆளு. முக்கியமான ஒருத்தர், நான் பேர் சொல்ல விரும்பல, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்தாரு.
பாஷா பாஷா பாயின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Think so.
இருக்கட்டும், ஆனால் அவர்களை இன்னமும் விடுதலை செய்யாம வச்சிருக்காங்க. அது விடுதலை செய்யாமல் இருக்கான காரணம் என்னன்னு நான் பாமரன் கிராமத்துக்காரன் கேட்கிறேன் சார். நீங்கள் படித்தவர், நகரத்துக்காரர், விவரம் தெரிந்தவர், சொன்னா நான் புரிஞ்சுக்கிறேன்.